தூத்துக்குடி மாநகராட்சி பகுதிகளில் இதுவரை போடப்படாத சாலைகள் அனைத்தும் வருகின்ற மே மாதம் அமைப்பதற்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது எனவும் கோடை காலத்தில் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படாத வகையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என தூத்துக்குடி மாநகராட்சி சாதாரண கூட்டத்தில் பேசிய மேயர் ஜெகன் பெரியசாமி. தூத்துக்குடி மாநகராட்சியின் சாதாரண கூட்டம் மாநகராட்சி கூட்டரங்கில் நடைபெற்றது. கூட்டம் மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமையில் தூத்துக்குடி மாநகராட்சி ஆணையர் மதுபாலன், துணை மேயர் ஜெனிட்டா ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பேசிய மேயர் ஜெகன் பெரியசாமி, தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் இதுவரை சாலைகள் அமைக்கப்படாத பகுதிகளுக்கு வருகின்ற மே மாதம் சாலைகள் அமைப்பதற்காக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது எனவும் மேலும் கோடை காலத்தில் தூத்துக்குடி மாநகராட்சி பகுதிகளில் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படாத வகையில் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது எனவும் மேலும் மாநகராட்சி பகுதிகளில் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருந்த சுமார் எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான நிலங்கள் மீட்கப்பட்டு மாநகராட்சி பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது எனவும் தெரிவித்தார். மேலும் மாநகராட்சி பகுதிகளில் வரி உயர்வு அனைத்தும் அதிமுக ஆட்சி காலத்தில் விதிக்கப்பட்டது. தற்பொழுது வரி உயர்வு பொதுமக்களை பாதிக்காத வகையில் அனைத்தும் சீர் செய்யப்பட்டுள்ளது என தெரிவித்தார். தொடர்ந்து தூத்துக்குடி ஸ்மார்ட் சிட்டி பேருந்து நிலையத்தில் மகளிர் திட்டம் மூலம் பல்பொருள் விற்பனை அங்கன்வாடி அமைக்க கடை ஒதுக்குவதற்காகவும் இதுபோல் சமூக நலத்துறை சார்பில் குழந்தைகள் உதவி மையம் அமைப்பதற்கும் ஸ்மார்ட் சிட்டி பேருந்து நிலையத்திற்கு இடம் ஒதுக்குவது உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்தில் மாநகராட்சி துணை பொறியாளர் சரவணன், மண்டல தலைவர்கள் வழக்கறிஞர் பாலகுருசாமி, கலைச்செல்வி திலகராஜ், நிர்மல்ராஜ், அன்னலட்சுமி மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள், மாநகராட்சி அதிகாரிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் மாநகராட்சி வரி உயர்வை கண்டித்து அதிமுக மாமன்ற கொறடா வழக்கறிஞர் மந்திரமூர்த்தி தலைமையில் அதிமுக உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர். இதுபோல் காங்கிரஸ் கட்சி மாமன்ற கொறடா சந்திரபோஸ் தலைமையில் காங்கிரஸ் கட்சி மாமன்ற உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர். தொடர்ந்து கம்யூனிஸ்ட் மாமன்ற உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர்.
சரி, ஒரு நிமிஷம் மாமன்ற உறுப்பினர் கவனத்துக்கு நான் முதல்ல சொல்லிடுறேன். நீங்க பத்திரிகையாளர் கொஞ்சம் ஏங்க என்ன கொஞ்சம் இங்க வாங்க சொல்லிடுறேன். மா அங்க போய்
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஏன்னா நீங்க அப்படியே மூவ் பண்ணலாம்.
தொழில் வரி உயர்வை கண்டிக்கின்றோம், சொத்து வரி உயர்வை கண்டிக்கின்றோம்.
தீர்மானம் இல்ல கொஞ்சம் நிப்பாட்டுங்க, நான் சொல்றேன்.
தற்போது குடிநீர் வரி உயர்வு மற்றும் பாதாள சாக்கடை வரி தொடர்ந்து வரி உயர்வு பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த திமுக ஆட்சியில்.
மாமன்ற உறுப்பினர் மற்றும் பத்திரிகையாளர் கவனத்துக்கு ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதிமுக அரசு எடப்பாடியார் உத்தரவு கூட நூறு ரூபா வந்தோடனே நூத்தி இருபது ரூபாய் ஆக்குனாங்க.
அதை கண்டித்து நாங்கள் அதிமுக சார்பில் வெளிநடப்பு செய்கிறோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். வரி உயர்வு.
அதுதான் அந்த ரேஷியோ. அந்த ரேஷியோ ஏன் வந்துங்கிற சொல்லிடுறேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இவங்க தீ- அது காமன் ரேஷியோ ஆக்கிட்டாங்க ஃபார்முலா மாதிரி. அதான் தீர்வையும் அப்படிதான் வருது, நம்மளோட கழிவு நீருக்கும் அப்படிதான் வருது, குடிநீருக்கும் அப்படிதான் வருது. தெரிவிச்சுக்கணும். அதான் இந்த இதுல போட்டிருக்க ரேட்டு எல்லாமே வந்து ஆஹ், தமிழ்நாடு ஃபுல்லா ஈரோடு மாநகராட்சி வர்றது. நம்மளோட கருத்தை எல்லாம் அனுப்புறோம். இதுல என்னென்ன இருக்கோ இப்ப நீங்க சொல்றது வந்து யூஸ் பண்ணாததுக்கு சார்ஜ் போடக்கூடாது, அது மெயின். அது கடையா இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும். போசன் ஒரு கொஸ்டின் கேட்டாரு, பேசாம எஞ்சி போயிட்டாரு. வீட்டுக்கு எனக்கு யூனிட் வேண்டாம்னா எஞ்சி எங்க அப்படின்னாரு. அப்புறம் எப்படி ஒரு சாக்கடை தண்ணி விட முடியும்? வீட்டுக்கு அந்த சலுகை வராது. தவறான கருத்து போட வேண்டாம். இதை மட்டும் கடைக்கு லைன் இல்லைன்னா அதை கண்டிப்பாக நீங்க மாமன்ற உறுப்பினர் கொண்டு வரதெல்லாம் பரிசீலனை பண்ணி உடனே அதை ரத்து செய்யப்படும். அதுக்கப்புறம் வந்து நான் சொல்ற மாதிரி பழைய தூத்துக்குள்ள தான் அப்படி இருக்கு, கந்தசாமி ஏரியாலே அப்படி இருக்குன்னு நினைக்கிறேன். அண்ணா ரணராஜன் ஏரியால அப்படி இருந்தா ஒண்ணு ஆக்கிருங்க ரேஷியோ. ஒண்ணு ஆக்குனா லாபம். அது நீங்க முதலாளிக்கு லாபம் பார்த்து கொடுத்தாலும் சரி, வாடகை இருக்கிற பொதுமக்களுக்கு கொடுத்தாங்க, அது உண்மையோட ஆப்ஷன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.